திருதராஷ்டிரா, இன்று உன்னுடைய 8வது ஜனித்த நட்சத்திர நாள். ஆகையால் துர்கையை நீ நன்றாக பிரார்த்தனை செய்து கொள்.
அம்மா.
என்னடா என் செல்லமே?
இந்த பட்டாடையில் நான் எப்படி இருக்கிறேன்?
உனக்கு என்னடா குறைச்சல்? ராஜா மாதிரி இருக்கிறாய்.
என்ன சொன்னீர்கள்?
ராஜா மாதிரி இருக்கிறாய்.
எப்படி இருக்கின்றேன்?
ராஜா மாதிரி இருக்கிறாய்.
நான் எப்படி இருக்கின்றேன்?
ராஜா மாதிரி அல்ல, நீ ராஜாவேதான்.
மீண்டும் சொல்லுங்கள்.
சொல்கிறேன், நீ ராஜாவேதான். இந்த அத்தினாபுரத்தை ஆள பிறந்த ராஜா நீ.
அப்படி சொல்லுங்கள். இந்த திருதராஷ்டிரன் தான் இந்த அத்தினாபுரத்தின் இளவரசன். விதுரா, பாண்டு, வந்துவிட்டீர்களா?
அண்ணா, இந்த அலங்காரத்தில் படு அமர்க்கலமாக இருக்கிறாய் அண்ணா. எங்களுடைய வாழ்த்துக்கள் அண்ணா.
பாண்டு, இந்த உடையில் நான் எப்படி இருக்கின்றேன்?
யுவராஜனை போல் இருக்கிறாய் அண்ணா.
என்ன சொன்னாய்?
யுவராஜனை போல் இருக்கிறாய்.
என்ன சொன்னாய்?
யுவராஜனை போல்.
என்ன சொல்கிறாய்?
நீதான் அண்ணா இந்த சாம்ராஜ்யத்தின் யுவராஜன்.
நன்றாக சொன்னாய். விதுரா, நீ சொல்.
இந்த அத்தினாபுரத்தின் வருங்கால சக்கரவர்த்தியே நீதானே?
இன்று போர் பயிற்சியின் கடைசி நாள். பீஷ்மரின் முன்பு நடக்க இருக்கும் தேர்வில் நாம் மூவரும் வெற்றி பெறுவோம். விதுரா, நாம் பயன்படுத்தும் வில் எங்கே இருக்கிறது?
அண்ணா, ரதத்தில் இருக்கிறது.
வா, எடுத்து வருவோம்.
ஆகட்டும். அண்ணா, அண்ணா, விலகி நில்லுங்கள், குதிரை பாய்ந்து வருகிறது. அண்ணா, விலகி ஓடுங்கள்.
கூச்சல் போடாதீர்கள்.
இல்லடா அண்ணா, இறங்குங்கள் அண்ணா. வா. பார்த்தாயா, அண்ணனிடம் அடங்கிவிட்டது.
சபாஷ் திருதராஷ்டிரா, நீங்கள் மூவரும் சத்திரியர்கள் என்பதை நிரூபித்து விட்டீர்கள். இன்று எதேச்சையாக நடந்த சம்பவம் உங்கள் மூவரின் திறமையையும் வெளிக்காட்டிவிட்டது. இன்றோடு உங்கள் போர் பயிற்சி முடிந்தது. இன்றைக்கு நீங்கள் பயிற்சி செய்ததை வைத்து உங்களுடைய திறமையை வளர்த்துக் கொள்ள வேண்டும். இதுதான் உங்களுடைய கடமை.
பீஷ்மா, காலம் நெருங்கிவிட்டது.
அன்னையே,
அத்தினாபுரத்து அரசனின் சிம்மாசனம் வெகு நாட்களாகவே வெற்றிடமாக இருக்கிறது. ஆகையால் நம் திருதராஷ்டிரனுக்கும் பாண்டுவிற்கும் திருமணம் முடிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது.
உண்மைதான் அன்னையே. அவர்களும் பருவ வயதை எட்டிவிட்டார்கள். அரசாளும் தகுதியும் அவர்களுக்கு வந்துவிட்டது.
அதனால்தான் புரோகிதர்களை வரச் சொல்லியிருக்கிறேன்.
நல்லது, நீ சொல்வதும் சரிதான். ஆனால் முதலில் இவர்கள் இருவருக்கும் திருமணத்தை முடித்து வைப்போம். பிறகு பட்டம் சூட்டுவதை பற்றி பார்க்கலாம். வாருங்கள், அமருங்கள்.
வணங்குகிறோம்.
அமருங்கள்.
திருதராஷ்டிரனுக்கும் பாண்டுவிற்கும் ஏற்ற மணப்பெண்களை தேர்ந்தெடுக்க வேண்டும்.
உத்தரவு பேரரசியாரே.
ஏதும் ஜாதகங்கள் வந்துள்ளனவா? அதில் ஏதேனும் நம் இளவரசர்களுக்கு பொருந்திருக்கின்றனவா?
அத்தினாபுரத்திற்கு பட்டத்தரசியாக வர ஏழேழு ஜென்மங்களாக தவம் செய்திருக்க வேண்டும். அரசியாரே, ஒன்றல்ல இரண்டல்ல, ஆயிரக்கணக்கில் ஜாதகங்களும் ஓவியங்களும் வந்து குவிந்து கிடக்கின்றன.
அப்படியானால் தேர்ந்தெடுக்க வேண்டியதுதான் இனி நாம் செய்ய வேண்டிய கடமை, இல்லையா பீஷ்மா?
ஆம், உண்மைதான் அம்மா.
பிறகென்ன? சரி, திருதராஷ்டிரனுக்கு ஏற்ற மணப்பெண்ணை முதலில் தேர்ந்தெடுப்போம்.
அரசியாரே, நாங்கள் ஒரு ஜாதகத்தை ஏற்கனவே கணித்து வைத்திருக்கிறோம். இப்படி ஒரு பொருத்தம் கோடியில் ஒன்றுதான் அமையும்.
அப்படியா? எந்த நாட்டு இளவரசி?
காந்தார நாட்டைச் சேர்ந்தவர். பெயர் காந்தாரி.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய,
மிகுந்த பண்புடையவர் என்று பார் முழுவதும் பெயர் பெற்றிருக்கிறார்.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
சிவபக்தையான அவரது புகழ் நாடெங்கும் பரவியிருக்கிறது.
ஆமாம், நானும் அந்த பெண்ணை பற்றி மிகவும் நல்லவிதமாக கேள்விப்பட்டிருக்கிறேன்.
அப்படியா? மகிழ்ச்சி. நல்ல செய்தி சொல்லியிருக்கிறாய் பீஷ்மா. சரி, பாண்டுவிற்கு எந்த நாட்டு இளவரசி காத்திருக்கிறாள்?
பாண்டு இளவரசருக்கு மதுரா தேசத்து இளவரசி குந்தி தேவியின் ஜாதகம் மிகவும் பொருந்தியிருக்கிறது. பொறுமையின் சிகரம் என்று குந்தி தேவி பெயர் பெற்றிருக்கிறார்.
பீஷ்மா, இது குறித்து நீ ஏதும் அறிவாயா?
ஆம், அவர்கள் சொல்வது உண்மைதான் அம்மா. சாந்தத்தின் சொரூபம் குந்தி தேவி என்று மதுராவாசிகள் பேசிக் கொண்டிருப்பதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
பாண்டுவின் பொறுமையான குணத்திற்கு இந்த பெண் ஏற்றவளாக இருப்பாள் என எண்ணுகிறேன். கூடிய விரைவில் அந்த நாட்டு அரசருக்கு ஓலை அனுப்பிவிடலாம்.
அப்படியே ஆகட்டும் பேரரசியாரே.
அடுத்து விதுரனுக்கு பெண் தேடப் போகிறார்கள் பார்.
ஆமாம், அவருடைய அழகிற்கும் அறிவிற்கும் நிச்சயம் பெரிய இடத்திலிருந்துதான் பெண் எடுப்பார்கள்.
<laughs> என் மகனை மணக்க எந்த நாட்டு இளவரசி கொடுத்து வைத்திருக்கிறாளோ தெரியவில்லை.
தயக்கமில்லாமல் அதற்கான ஏற்பாடுகளை உடனே செய்யுங்கள்.
அப்படியே ஆகட்டும் ராஜமாதா.
அப்படியே ஆகட்டும் ராஜமாதா.
நன்றி, சென்று வாருங்கள்.
உத்தரவு ராஜமாதா.
உத்தரவு ராஜமாதா.
நாங்கள் விடைபெறுகிறோம்.
நாங்கள் வருகிறோம்.
பீஷ்மா, காந்தார தேசத்திற்கும் மதுரா தேசத்திற்கும் இளவரசிகளை பெண் கேட்டு ஓலை அனுப்பு.
இல்லை, அது
ராஜமாதா.
என்ன சிவை?
என் மகனின் திருமணத்தை பற்றி.
அது
ராஜமாதா, இதை பற்றி தான் நீங்கள் ஏற்கனவே என்னிடம் பேசிவிட்டீர்களே. என்ன அப்படி பார்க்கிறீர்கள்? மறந்து விட்டீர்களா? பெரியப்பா, நீங்களுமா மறந்து விட்டீர்கள்?
ஆமாம் ஆமாம், சொல்வதற்கு மறந்துவிட்டேன் அன்னையே. மூத்தவர்களின் திருமணத்தை முடித்துவிட்டு அதன் பிறகு இளையவன் விதுரனின் திருமணத்தை முடிக்கலாம் என்று நாம் பேசிக் கொண்டிருந்தோம் அல்லவா? அதை பற்றித்தான் விதுரன் அப்படி சொல்லுகிறான்.
நான் சொல்லவில்லை.
பீஷ்மரே.
அம்மா, முதலில் அண்ணன்களுக்கு திருமணமாகட்டும். இப்பொழுது எனக்கு என்ன அவசரம்? பிறகு இதை பற்றி முடிவெடுக்கலாம்.
வரவேண்டும் அன்னையே. உங்கள் முகத்தில் தெரியும் மகிழ்ச்சியை பார்த்தால் ஏதோ நல்ல செய்தியை கொண்டு வந்திருக்கிறீர்கள் என நினைக்கிறேன்.
<laughs> அது சரி, உனக்கு தெரியாததா? திருதராஷ்டிரனுக்கும் பாண்டுவிற்கும் வரன் பார்த்திருக்கிறேன்.
அப்படியா? காலம் கடகடவென்று உருண்டோடுகிறது. கை குழந்தையாக இருந்தவர்கள் இன்று திருமணத்திற்கு தயாராகி மணமகன்களாக நிற்கிறார்கள். எந்தெந்த தேசத்திலிருந்து மணப்பெண்களை தேர்வு செய்திருக்கிறீர்கள்?
திருதராஷ்டிரனுக்கு காந்தார தேசத்திலிருந்து காந்தாரியை பெண் கேட்டிருக்கிறோம்.
நல்ல வரன்தான், பெண்ணும் பெரிய சிவபக்தை.
அப்படியா? நீ சொன்னால் சரியாகத்தான் இருக்கும். இப்பொழுதுதான் எனக்கு நிம்மதியாக இருக்கிறது.
பாண்டுவை மணக்கப் போவது யாரோ?
குந்தி தேவி, மதுராவை ஆளும் குந்தி போஜனின் மகள்.
பாரதம் போற்றும் குணவதி அவள். தெய்வ அருளை நேரடியாக பெறும் பேறு பெற்றவள். சிறப்பான இடத்தை தான் தேடி பிடித்திருக்கிறீர்கள்.
நீ நல்ல வாக்கு சொல்வாய் என்றுதான் உடனே கிளம்பி வந்தேன். நீயே உன் வாயார புகழ்ந்து விட்டாய். இனி எனக்கு நிம்மதிதான். நான் ஓய்வெடுக்கும் காலம் நெருங்கிவிட்டது என நினைக்கிறேன். வருகிறேன் வியாசா.
சற்றே இளைப்பாறிச் செல்லலாமே.
இல்லை இல்லை, திருமண ஏற்பாடுகள் மலை போல் குவிந்து கிடக்கின்றன. வருகிறேன்.
நல்லது அன்னையே.
குருவே, தங்கள் தாயிடம் பேசும்போது உங்களிடம் உற்சாகம் இல்லையே. தங்கள் தாயிடம் ஏதோ மறைத்தது போல் எனக்கு தோன்றுகிறது.
நீ நினைத்தது சரிதான்.
என்ன விஷயம் குருவே?
காந்தார நாட்டில் பெண் எடுப்பதாகச் சொன்னார்களே.
ஆமாம், அந்த பெண் காந்தாரி கூட சிறந்த சிவபக்தை என்று சொன்னீர்களே.
சொன்னேன் சொன்னேன். ஆனால் நான் சொல்லாமல் விட்டது ஒன்று இருக்கிறது.
என்ன அது?
காந்தாரிக்கு தம்பி ஒருவன் இருக்கிறான். நரியின் கூர்மதி, நாசத்தின் ஊற்றுக்கண், சூழ்ச்சியின் விளை நிலம், சூதுவின் தாய் அவன், பேராசையின் பிறப்பிடம், அத்தினாபுர அழிவின் ஆரம்ப புள்ளி அவன். அவன் பெயர் சகுனி.
விதியே விதியே, இது நீ செய்த சதியா? விதியே விதியே, நீ செய்யும் வஞ்சனைதான் சரியா? பாவம் பழிசொல் தீவினை யாவும் ஏழேழு ஜென்மமாய் பின்தொடரும் சாபம். ஆயிரம் சுடர் ஒத்த அறிவிருந்தாலும், வாரணம் மஞ்சும் உடல் வலுவிருந்தாலும், ஊருக்கே உரைக்கும் கூர் மதியிருந்தாலும், தாசியின் பிள்ளை என்ற பழிசொல் நீங்குமோ?
வித்தினை இட்டது யோகியே ஆனாலும் பெற்றது என்னவோ பணிப்பெண் தானே. தீஞ்சுவை மிகுந்த பேரிச்சை பழமதை ருசிப்பார், உடல் கொழுப்பார், புகழ் உரைப்பார். ஆனால் பழமது விளைந்த பாலை நிலத்தை யார் மதிப்பார்? பாலையில் விளைந்தது என் குற்றமா? பாலை நிலமாய் பிறந்தது என் தாயின் குற்றமா? விதியே விதியே, இது நீ செய்த சதியா? விதியே விதியே, நீ செய்யும் வஞ்சனைதான் சரியா? சரியா?
விதுரா!